என் பெயர் அஞ்சலி. என்னுடைய வயது இருபத்தி ஆறு. நான் ஒரு ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவள். என் அம்மா மற்றவர்களின் வீடுகளில் வேலை செய்து வந்தார். என் அப்பாவும் கிடைக்கும் கூலி தொழிலை செய்து வந்தார். எனக்கு ஒரு சிறிய தங்கை இருந்தாள். அவள் ஐந்தாம் வகுப்பில் படித்துக் கொண்டிருக்கிறாள். எங்கள் குடும்பம் ஏழையாக இருந்தாலும் நாங்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தோம். நான் மிகவும் அழகாக இருந்ததால் எங்கள் உறவினர்கள் என்னை சிறு வயதிலேயே தங்கள் மகன்களுக்காக போட்டி போட்டுக்கொண்டு என் அப்பாவிடம் என்னை பெண் கேட்டார்கள். ஆனால் என் அப்பா என்னை ஒரு பணக்கார குடும்பத்தில் திருமணம் செய்து என்னை ராணி போல வாழ வைக்க விரும்பினார். ஒரு நாள் எங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு நல்ல குடும்பத்திலிருந்து திருமண வரனை கொண்டு வந்தார். ஆனால் என் அப்பா அந்த குடும்பத்தை பற்றி விசாரித்த போது அவர்கள் எந்த வணிகத்தில் இருப்பது என்பது தெளிவாக தெரியவில்லை. பின்னர் ஒரு நாள் அவர்கள் என்னை பார்க்க எங்கள் வீட்டிற்கு வந்தனர். என் மாமியார் தனது மகனுக்காக என்னை தேர்ந்தெடுத்தார். அப்பொழுதே எனக்கு நிச்சயம் செய்ய முடிவு செய்தார்கள். என் நிச்சயத்தின் அடையாளமாக ஒரு தங்க மோதிரத்தை எனது கையில் அணிவித்து என் கையில் பத்தாயிரம் பணத்தையும் கொடுத்தார். என் அம்மா அப்பா உட்பட அனைவரும் இந்த திருமணத்தால் மகிழ்ச்சி அடைந்தனர். ஆனால் எனக்கு மட்டும் ஒன்று புரியவில்லை. அவர்கள் இவ்வளவு பணக்காரர்களாக இருந்தும் எங்களை போன்ற ஏழைகளுடன் ஏன் இந்த உறவை கொள்ள விரும்பினார்கள்? எப்படியோ அடுத்த இரண்டு மாதங்களுக்குள் என் திருமணம் மிக பெரியதாக ஆட்டம் பாட்டத்துடன் நடந்தது. இப்படி ஒரு திருமணத்தை எல்லா பெண்களும் கனவில்தான் கண்டு இருப்பார்கள். ஆனால் எனக்கு உண்மையாகவே நடந்தது. நான் என் வீட்டை விட்டு வெளியேறி என் மாமியார் வீட்டுக்கு சென்றேன். திருமணத்தின் முதல் இரவு அன்று நான் மிகவும் பதட்டமாக இருந்தேன். அப்போது என் மாமியார் என் அறைக்கு வந்து என்னை ஆறுதல் செய்தார். அவர்களின் பேச்சிலிருந்து அவர் ஒரு நல்ல பெண் என்று எனக்கு தோன்றியது. நான் நினைத்தேன், ஒருவேளை இவர்களுக்கு பணத்தின் மீது ஆசை இல்லை, நல்ல மருமகள் மட்டும் தேவை என்று என் மனதில் தோன்றியது. அவள் என் அருகில் ஒரு கிளாஸ் பால் வைத்துவிட்டு சென்றாள். சிறிது நேரம் கழித்து என் கணவர் அவினாஷ் அறைக்கு வந்து என் அருகில் அமர்ந்தார். என் முகத்தை பார்த்து பாராட்டினார். அவர் எனக்கு அன்பு, பாசம் என ஒரு மனைவி விரும்பும் அனைத்தையும் கொடுத்தார். இப்படி இருக்க திருமணத்திற்கு பிறகு பதினைந்து நாட்கள் மட்டுமே ஆகியிருந்த போது அவினாஷ் வெளிநாட்டில் வேலை செய்கிறார் என்பதை அறிந்தேன். அவர் எங்கள் திருமணத்திற்காக விடுப்பு எடுத்திருந்தார். ஆனால் இப்போது திரும்பி போக வேண்டியதிருந்தது. இதை கேட்டு என் மனம் கலங்கியது. நானும் உங்களுடன் வருகிறேன் என்று நான் அவருடன் வருவதற்கு விடாபிடியாக கெஞ்சினேன். ஆனால் அவர் முதலில் மறுத்துவிட்டு, நான் முதலில் தனியாக போகிறேன், சிறிது காலம் கழித்து உன்னை அழைத்துக் கொள்கிறேன் என்று சொன்னார். இதை கேட்டு எனக்கு ஆறுதலாக இருந்தது. மறுநாள் காலை என் கணவர் வெளிநாடு சென்று விட்டார். இப்போது வீட்டில் நானும் என் மாமியாரும் மட்டுமே இருந்தோம்.
என் மாமியார் ஒரு எளிய பெண்மணி. எப்போதும் கடவுளின் பிரார்த்தனையில் ஈடுபட்டிருப்பார். அவரை பார்த்து நான் எப்போதும் நினைத்தேன், எனக்கு ஒரு நல்ல மாமியார் கிடைத்துவிட்டார் என்று. இப்படியே வாழ்க்கை போக என் கணவர் சிறிது காலத்தில் என்னை அழைத்துச் செல்வேன் என்று கூறினார். ஆனால் காலம் கடந்து ஆறு வருடங்கள் ஆகியிருந்தன. என் கணவர் அவினாஷ் இடையிடையே மட்டும் வந்து போய்க் கொண்டிருந்தார். ஆனால் இன்னும் எனக்கு குழந்தை இல்லை. ஒரு நாள் என் மாமியார் வெளியே சென்று வரும்போது அவருடன் மூன்று பெண்களை அழைத்து வந்தார். அவர்களை நான் இதுவரை பார்த்ததே இல்லை. ஒரு இரவு நான் என் அறையில் தூங்கிக் கொண்டிருந்த போது என் மாமியாரின் அறையிலிருந்து சத்தம் கேட்டன. நான் இதுவரை அது போன்ற சத்தத்தை எங்கள் வீட்டில் கேட்டதே இல்லை. நான் எனது மனநிலையை பற்றியே சந்தேகப்பட தொடங்கினேன். நான் பைத்தியமாகிக் கொண்டிருக்கிறேனா என்று கூட யோசிப்பேன். அந்த சத்தம் சில பெண்களின் அலறல் சத்தம். அந்த சத்தம் அவர்கள் கொடுமை செய்யப்படுவது போல இருந்தது. யாரோ அவர்களுடன் வன்முறையாக நடந்து கொள்வது போல தோன்றியது. ஆனால் நான் ஓடிப்போய் பார்த்தபோது அந்த பெண்கள் அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தனர். ஒரு நாள் கூச்சல்கள் அளவுக்கு அதிகமாக கேட்டன. அதை கேட்டதும் என் உடல் முழுவதும் நடுங்க ஆரம்பித்தது. நான் அந்த பெண்கள் தங்கியிருந்த அறைக்கு சென்றேன். நான் போர்வையை விலக்கிய போது படுக்கையில் யாரும் இல்லை. ஆனால் சில கரைகள் இருந்தன. அதே நேரத்தில் சில புகைப்படங்கள் என் கையில் விழுந்தன. நான் அவற்றை பார்த்ததும் என் மூச்சு அடைத்துவிட்டது. அந்த புகைப்படங்களில் அந்த பெண்கள் சமையல் செய்வதில் ஈடுபட்டு கொண்டிருந்தன. அப்போது என் மாமியார் மூன்று பெண்களுடன் வீட்டிற்குள் நுழைந்தார். என்னை பார்த்து சொன்னார், அஞ்சலி, இந்த பெண்கள் இன்று நம்முடன் சாப்பிடப் போகிறார்கள். நீ இவர்களுக்கு நல்லா சாப்பாடு செய்து தா என்றார். இந்த பெண்கள் யார்? மாமியாரின் பேச்சை கேட்டு நான் தலையை அசைத்தேன். ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம். இவர்களை நான் இதற்கு முன் எங்கும் பார்த்ததில்லையே. அந்த பெண்கள் வயதில் ஒன்பது முதல் பத்து வரை இருந்தனர். மாமியார் அவர்களை கட்டியணைத்து முத்தமிட்டுக் கொண்டே சொன்னார், இவர்கள் அனாதை பெண்கள், பாவம் பசியாக இருப்பார்கள். அதனால்தான் இவர்களை வீட்டிற்கு அழைச்சிட்டு வந்தேன். இவர்களுக்கு நல்லா சாப்பாடு போடு. இவங்க எப்போ இருந்து பசியோடு இருந்தாங்களோ என்றார். அவரது இந்த வார்த்தைகளை கேட்டு என் இதயம் கரைந்தது. அவர் ஒரு நல்ல மனிதர், எல்லோருக்கும் உதவி செய்பவர் என்ற எண்ணம் என் மனதில் வந்தது. நான் சமையலறைக்கு சென்று அவசரமாக உணவு தயாரித்தேன். சாப்பிடும் முன் அந்த பெண்களின் பசியை பார்த்து எனக்கு வருத்தமாக இருந்தது. அவர்கள் வேகமாக சாப்பிட்டனர். நான் அவர்களை என் அருகில் அமர வைத்து என் கைகளால் உணவு ஊட்டினேன். அம்மா இல்லாத பிள்ளைகள் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள். அவர்கள் மிகவும் மெல்லிய அப்பாவி முகங்களுடன் இருந்தனர்.
உணவு முடிந்ததும் நான் மாமியாரிடம் கேட்டேன், இவர்களின் வீடு எங்கே? இவர்களை யார் அழைத்துச் செல்வார்கள் என்று. உடனே என் மாமியார் சிந்தனையில் ஆழ்ந்தார். பிறகு துக்கத்துடன் சொன்னார், பாவம் அனாதை பெண்கள், நம்ம வீட்டில் இரண்டு நாள் தங்கினா என்ன? இவர்களின் பிரார்த்தனை கேட்கப்படலாம், உனக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்றார். அவரது வார்த்தைகள் என்னை மீண்டும் என் குழந்தையில்லா துயரத்தை நினைவுபடுத்தியது. என் திருமணத்திற்கு ஆறு வருடங்கள் ஆகியும் எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. அந்த இரவு நான் அறையிலிருந்து வெளியே வந்தபோது அந்த பெண்கள் தரையில் உறங்கிக் கொண்டிருந்தனர். அந்த கடும் வெப்பத்தில் அவர்கள் களைப்பால் எங்கே படுத்தார்கள் என்று தெரியாமல் தூங்கினர். நான் அவர்களை என் அறைக்கு கொண்டு செல்ல முன்வந்தேன். உடனே மாமியார் என்னை தடுத்தார். அந்த பெண்களை என் அறையில் தூங்க வைத்துவிடு, நிம்மதியாக தூங்குவார்கள் என்று சொல்லிவிட்டு நான் அந்த இளம் பெண்களை அத்தையின் அறையில் தூங்க வைத்துவிட்டு சமையலறைக்கு சென்றேன். வேலைகளை முடித்து என் அறைக்கு வந்து படுத்தேன். திடீரென யாரோ அழும் சத்தம் கேட்டது போல உணர்ந்தேன். உடனே கண்களை திறந்தேன். அழுகுரல் அப்போதே நின்றுவிட்டது. எனக்கு தோன்றியது, இது என் மனதின் பிரம்மையாக இருக்கலாம். ஆனால் மீண்டும் அழுகுரல் தொடங்கியது. இந்த முறை அது தொடர்ந்து வளர்ந்து கொண்டே வந்தது. நான் உடனே எழுந்து உட்கார்ந்தேன். எங்கள் வீட்டில் குழந்தை யாரும் இல்லை. நானும் அத்தையும் மட்டுமே இங்கே இருக்கிறோம். என் கணவர் ஆறு மாதங்களாக வெளிநாடு சென்றுள்ளார். எனக்கும் இதை பார்த்து பயம் வந்தது. அழுகுரல் தொடர்ந்து உச்சத்தை நோக்கி சென்றது. அடுத்த நிமிடம் என் மனதில் ஒரு சந்தேகம் தோன்றியது. அந்த அனாதை பெண்கள்தானோ இது என்று. நான் படுக்கையிலிருந்து எழுந்து நின்றேன். அவர்களுக்கு என்ன நேர்ந்திருக்கும்? இவ்வளவு அழுது கொண்டிருக்கிறார்கள். என் அத்தைக்கு அவர்களிடம் கருணை இருந்தால் ஏன் அமைதிப்படுத்தவில்லை? நான் உடனே அத்தை அறைக்கு சென்றேன். கதவை திறந்ததும் காணப்பட்ட காட்சி பயங்கரமாக இருந்தது. அறையில் சத்தமோ அழுகுரலோ இல்லை. மூவரும் அத்தையின் படுக்கையில் அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தனர். அத்தை பூஜை செய்து கொண்டிருந்தார். அவர் என்னை பார்த்து, மருமகளே, நலமா? இந்த நேரத்தில் ஏன் விழித்திருக்கிறாய்? இங்கே என்ன செய்கிறாய் என்று கேட்டார். எனக்கு பதில் தெரியவில்லை. நான் தடுமாறி பெண்களை பார்க்க வந்தேன் என்று சொல்லிவிட்டு அறைக்கு திரும்பினேன். அந்த சத்தம் யாருடையது என்ற கேள்வி என்னை வாட்டியது. பயம் மேலிட்டது. தூக்கம் வரவில்லை. காலையில் என் அத்தையிடம் கேட்கலாம் என்று முடிவு செய்தேன். காலை நெருங்கிய போது கதவு தட்டும் சத்தம் கேட்டது. மீண்டும் பயந்தேன். இந்த நேரத்தில் யாராக இருக்கும்? நான் பார்க்கச் செல்லும் போது அத்தை என்னை தடுத்து கதவை திறந்தார். வெளியே கிழிந்த துணிகளுடன் ஒருவன் நின்றான்.
அவன் அத்தையை பார்த்து கைகூப்பி, என் மகள்களுக்கு வயிறு நிரம்ப உணவு அளித்ததற்கு நன்றி. இறைவன் உங்களுக்கு நலம் செய்வார். இப்படியே எங்கள் போன்ற ஏழைகளுக்கு உதவுங்கள் என்றான். உடனே என் அத்தை அந்த பெண்களை அவருடன் அனுப்பினார். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. நேற்று அனாதைகளாக இருந்த இவர்களுக்கு இவர் எப்படி தோன்றினார்? அத்தைக்கும் இவருக்கும் என்ன தொடர்பு? மேலும் அந்த பெண்கள் கருப்பு துணியால் மூடப்பட்டு வலியால் வெளிரிய முகங்களுடன் இருந்தனர். என் அத்தை என்னை சமையலறைக்கு அனுப்பினார். நான் வேலையை முடித்தபோது பிறகு அத்தை அறைக்கு சென்றேன். அவர் அறையில் தூய்மை செய்ய தொடங்கினேன். அவர் என்னை உடனடியாக தடுத்துவிட்டார். இன்று சுத்தம் நானே செய்து கொள்கிறேன், நீ வேறு எதையாவது செய் என்றார். அந்த நாளும் மற்ற நாட்களைப் போலவே பரபரப்பாக கழிந்தது. அந்த பெண்கள் ஏன் அவ்வளவு பயந்து நடுங்கினார்கள் என்று எனக்கு புரியவில்லை. ஆனால் என் மாமியாரை பற்றி சந்தேகிக்க முடியவில்லை. ஏனென்றால் அவர் ஒரு நல்லவர். நான் ஒரு ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவள். என்னை முதல் பார்வையிலேயே பிடித்து கொண்டு இந்த பெண்ணுக்கு நான் துணை நிற்பேன் என்று கூறியவர் அவர்தான். பிறகு அதே போல மீண்டும் அன்று மாமியார் சந்தையிலிருந்து திரும்பிய போது இரண்டு மூன்று பெண்களை அழைத்து வந்திருந்தார். ஒருத்தியின் மூக்கில் இருந்து இரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. மாமியார் என்னிடம், அஞ்சலி, இந்த பெண்ணுக்கு காயம் ஏற்பட்டுள்ளது, இந்த அனாதை பெண்ணுக்கு மருந்து போடு என்றார். நான் உடனே அவளுக்கு மருத்துவம் செய்து படுக்கையில் படுக்க வைத்தேன். மாமியார் மீண்டும் என்னை உணவு தயார் செய்ய சொன்னார். நான் சமைத்து அந்த பெண்களுக்கு உணவு பரிமாறினேன். அவர்கள் மிகவும் அமைதியாக இருந்ததை கவனித்தேன். ஏன் இவர்களை மாமியாரோடு சேர்த்து அனுப்புகிறார்கள் என்று எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அன்று உணவு அதிகமாக இருந்தது. நானும் அவர்களுடன் உட்கார்ந்து சாப்பிட நினைத்தேன். ஆனால் நான் சாப்பிட ஆரம்பித்ததும் மாமியார் கோபத்துடன் என் கையிலிருந்து தட்டை பிடுங்கி, ஏண்டி நீ அனாதைகளின் உணவை சாப்பிடுவாயா? இது இந்த பெண்களுக்காக மட்டுமே என்று கத்தினார். நான் வெட்கத்தால் தலைகுனிந்து சமையலறைக்கு சென்றேன். சமையலறையிலிருந்து வெளியே வந்தபோது அந்த பெண்கள் தூக்கத்தில் ஆழ்ந்திருந்தனர். மாமியார் அவர்களை தன் அறைக்கு கொண்டு சென்று தன் படுக்கையில் படுக்க வைத்துவிட்டு, பார் அஞ்சலி, இந்த நல்ல காரியத்திற்கு கடவுள் எனக்கு பலன் தருவார், உன் கருவும் விரைவில் நிரம்பும் என்றார். பிறகு நான் என் அறைக்கு சென்று படுத்தேன். அறைக்கு வந்து அரை மணி நேரம்தான் ஆகியிருந்தது. அப்போதே அந்த பெண்களின் கூச்சல் மற்றும் அலறல் சத்தங்கள் கேட்டன. யாரோ அவர்களுக்கு வேதனை கொடுப்பது போல் இருந்தது.
நான் உடனே எழுந்து ஓடினேன். மாமியாரின் அறையில் இருந்து தொடர்ந்து சத்தங்கள் வந்து கொண்டிருந்தன. கதவை தட்டினேன். மாமியார் உடல்நிலை சரியில்லாத நிலையில் கதவை திறந்து, என்னடி இது, ஏன் கதவை தட்டுகிறாய்? இவர்கள் தூங்கிவிட்டார்கள் என்று கூறினார். நான் இவர்கள் அழும் சத்தம் கேட்டேன் என்றேன். அவர் என் பேச்சை கண்டு, பெண்கள் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறார்கள், போய் தூங்கு என்று திட்டினார். இவ்வாறு கூறி அவர் கதவை சாத்திவிட்டார். நான் மீண்டும் என் அறைக்கு சென்றேன். மீண்டும் அந்த சத்தங்கள் தொடங்கின. ஆனால் நான் அறைக்கு செல்லும் போதெல்லாம் சத்தம் நின்றுவிடும். இது என் பிரம்மையா? ஏதோ ஒரு ரகசியம் என்னிடமிருந்து மறைக்கப்பட்டிருந்தது. இந்த எண்ணத்தோடு முழு இரவையும் கழித்தேன். காலையில் அந்த பகீர் மீண்டும் வாசலில் வந்தான். மாமியார் பெண்களை எழுப்பி அவனிடம் ஒப்படைக்க தொடங்கினார். அன்று நான் கவனித்தேன், அந்த பெண்களும் பயத்தால் நடுங்கிக் கொண்டிருந்தனர். ஏன் அவர்களுக்கு என்ன நேர்ந்தது? ஒரு ஆண் அவர்களை அழைத்துச் சென்ற பின் மாமியார் தன் அறைக்கு சென்றார். இது தினசரி நிகழ்வாகிவிட்டது. மாமியார் அனாதை பெண்களை அழைத்து வந்து இவர்களுக்காகவே சமைத்தது, இதை நானோ நீயோ சாப்பிடக்கூடாது என்பார். ஒவ்வொரு இரவும் அழுகுரல்கள். ஆனால் நான் அறைக்கு சென்றால் பெண்கள் அமைதியாக தூங்கிக் கொண்டிருப்பார்கள். உணவில் மயக்க மருந்து கலந்திருப்பதை நான் உணர்ந்தேன். இதெல்லாம் என்னையும் என் எண்ணத்தையும் பைத்தியமாக்கிவிட்டது. ஒரு இரவு மாமியார் பெண்களுக்கு என்ன செய்கிறார் என்பதை கண்டுபிடிக்க முடிவு செய்தேன். முன்பும் முயன்றேன், தோல்வியடைந்தேன். இன்றும் மாமியார் பெண்களை அழைத்து வந்தார். அறையிலிருந்து கூச்சல்கள் கேட்டன. நான் கதவருகே ஒளிந்து நின்றேன். என் மாமியார் வெளியே வந்தபோது நான் வாய்ப்பை பயன்படுத்தி அறைக்குள் நுழைந்தேன். இதயம் வேகமாக அடித்து கொண்டது. அறை முழுவதும் இருள். விளக்கை போட்டதும் நான் பார்த்த காட்சி என் மனதை உலுக்கியது. ஒரு சிறுமி மின்விசிறியில் தொங்கிக் கொண்டிருந்தாள். உடல் குளிர்ந்து போயிருந்தது. மற்ற மூவர் மூலையில் நடுங்கிக் கொண்டிருந்தனர். இதை பார்த்ததும் நான் மரத்து போனேன். மாமியார் உள்ளே வந்து, மருமகளே, இதில் எங்கள் குற்றம் எதுவும் இல்லை. இந்த சிறுமியின் தாய்தான் குற்றவாளி. இவள் பத்து வயது. இவளது மாற்றாந்தாய் இவளை ஒரு வயதானவனுக்கு மணமுடிக்க முயன்றாள். அதனால் இவள் தற்கொலை செய்து கொண்டாள் என்று அழுதார். அவர் தொலைபேசியில் யாரோடோ பேசினார். அந்த ஆண் வீட்டுக்கு வந்தான். நான் பெண்களிடம் உண்மையை கேட்டேன். அவர்கள் சொன்னதை கேட்டு எனக்கு அதிர்ச்சி ஏற்பட்டது. நான் ரகசியமாக பதிவு செய்தேன். அந்த ஆண் சடலத்தையும் மூவரையும் அழைத்துச் சென்றபோது போலீஸ் வந்துவிட்டது. மாமியார் திகைத்தார். அவர் தப்ப முயன்றார். போலீஸ் அவரை கைது செய்தது.
அதை என்னால் நம்ப முடியவில்லை. என் மாமியார் பெண்களை கடத்தி அவர்களின் கைகால்களை உடைத்து பிச்சை எடுக்க வைக்கும் கும்பலின் பகுதியாக இருந்தார். மாமியார் சந்தைக்கு சென்றால் இந்த பெண்களை மருந்தளித்து தூங்க வைப்பார். காலையில் அந்த ஆண் அவர்களை அழைத்துச் சென்று பிச்சைக்கு அனுப்பிவிடுவார். அன்றிரவு ஒரு சிறுமி தற்கொலை செய்து கொண்டதன் காரணம் அந்த இளைஞன் தன்னை கொல்வதாக அச்சுறுத்தியதுதான் என்று அந்த குழந்தைகள் கூறினார்கள். அதை கேட்டு என்னால் இன்னும் நம்ப முடியவில்லை, இது என் மாமியாரா என்று. பிறகு என் மாமியார் மற்றும் அந்த இளைஞன் மற்றும் இந்த தொடர்பில் சம்பந்தமுள்ள எல்லோரையும் போலீசார் கைது செய்து அவர்களுக்கு தண்டனையும் வழங்கினார்கள். இத்துடன் இந்த கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மறக்காமல் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.